அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் தாந்தோணி மலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் Congress கட்சி சார்பில் மக்களவை தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சி. சேகர் தலைமை வகித்தார். தற்போதைய மற்றும் முன்னாள் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பேசினர். இந்த கூட்டத்தில் வரும் மக்களவைத் தேர்தலில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் வெற்றி குறித்தும் Congress தலைவர் Mallikarjuna kharge தமிழக வருகை குறித்தும் அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அப்போது கரூர் தொகுதியில் போட்டியிட முன்னாள் மாவட்ட தலைவர் பேங்க் சுப்பிரமணியனுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி க. பரமத்தி வட்டார துணைத் தலைவர் விசுவை ஆர். செந்தில்குமார் அவரது ரத்தத்தில் எழுதிய கடிதத்தை வழங்கினார். அந்த கடிதத்தில் Karur mp தொகுதியை கூட்டணியில் மீண்டும் Congress உக்கு பெற்றுத் தர வேண்டும், எம்பி Jothimani க்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது, முன்னாள் மாவட்ட தலைவர் பேங்க் சுப்பிரமணியனுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என எழுதியிருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த Congress முன்னாள் மாவட்ட தலைவரும் AICC உறுப்பினருமான பேங்க் சுப்பிரமணியன் பேசும்போது, எம்பி Jothimani சரிவர நடந்து கொள்ளாததாலும் மரியாதை கொடுக்காததாலும் கட்சியில் இருந்து பலர் விலகிவிட்டனர். தான் என்ற அகம்பாவத்தில் அவர் கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறார். Rahul gandhi இன் பாத யாத்திரையின் போது பலரிடம் பணம் வசூல் செய்துவிட்டு கட்சியினருக்கு தங்குவதற்கு கூட இடம் ஏற்பாடு செய்யவில்லை. Rahul gandhi பிரதமராக வர வேண்டும், அதற்காக ஒற்றுமையாக இருந்து பாடுபடுவோம் என்றார். சரி சரி, இது உங்களுக்கான தேர்தல் இல்லை, கொஞ்சம் ஓரமாய் போய் ரெண்டு பேரும் விளையாடுங்க. நன்றி.